ஆசிரியர் தகுதி தேர்வோட ரிசல்ட் எப்போ வரும்? தகுதி மதிப்பெண்கள் குறைக்கப்படுமா? தகுதி மதிப்பெண்கள் குறைப்புக்கான அரசாணை எப்போது வெளியே வரும் என்று ஆவலோடு காத்திருக்கிற அனைத்து எதிர்கால ஆசிரியர் தோழர்களுக்கும் காலை வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வோட தகுதி மதிப்பெண்கள் குறைப்புக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. இந்த ரிசல்ட்டோட டிலேவே அதுக்கான குட் சைன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வழக்கமா ஆசிரியர் தகுதி தேர்வு கடைசியா நடந்தப்ப உத்தேச விடை குறிப்பு, அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, அது விட்ட ஒரு மாசத்திலே ரிசல்ட் விட்டுட்டாங்க. ஆனா இந்த முறை இவ்வளவு நாள் ஆகியும் கிட்டத்தட்ட 2 மாசம் ஆக போகுது, இன்னும் ரிசல்ட் விடாததுக்கு காரணம் வந்து தகுதி மதிப்பெண்கள் குறைப்புக்கான வேலைகள் பின்னால நடந்துட்டு இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா தகுதி மதிப்பெண்கள் குறைப்புன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய வேலைப்பாடுகள் செய்ய வேண்டியது இருக்கு. அதுக்கான எக்ஸ்பர்ட்ஸோட, சட்ட ரீதியான எக்ஸ்பர்ட்ஸோட கலந்து ஆலோசிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அதன் பிறகு ஜிஓ, அதாவது அரசாணைகளை வந்து தயார் செய்யற வேலைகள் இருக்குது. அதை வச்சுதான் நான் சொல்றேன் நமக்கு இந்த ரிசல்ட்டுக்கான டிலே ஏற்படுதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கணிப்புப்படி பார்த்தா இன்னும் ஓரிரு வாரங்கள்ல நம்முடைய எல்லா கேள்விகளுக்குமான விடை வந்து கிடைச்சிரும். தகுதி மதிப்பெண்கள் குறைப்புன்றது வந்து எக்ஸாம் வச்சு முடிச்சிட்ட பிறகு அப்படிலாம் குறைக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஏற்கனவே நான் போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தீங்க. அப்படி கிடையாது. ஏற்கனவே நமக்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்குது. ஏன்னா 2013 டெட்ல பாத்தீங்கன்னா ரிசல்ட் விட்ட பிறகு அதன் பிறகு ஜிஓ பாஸ் பண்ணி தகுதி மதிப்பெண்கள் வந்து குறைத்த ஒரு வரலாறு நமக்கு இருக்கு. அதனால இந்த முறை அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அநேகமா அரசாணை முன்னாலே வந்துரும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். அரசாணை ஃபர்ஸ்ட் வரும், அதன் பிறகு ரிசல்ட் வரும். அதே போல சட்ட ரீதியான எதனா தடைகள் இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா சட்ட ரீதியான எந்த தடையும் கிடையாது. நம்ம முன்னுதாரணமா எடுத்துக்க வேண்டிய ஒரு தேர்வு வந்து பேராசிரியர் தகுதி தேர்வு, அதாவது செட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் வைக்கிது. டிஆர்பி தான் அந்த எக்ஸாமையும் நடத்துறாங்க. அதுல பாத்தீங்கன்னா தகுதி மதிப்பெண்கள் மிகவும் குறைவு. 40% மார்க் எடுத்தாலே அதுல வந்து குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்களை எடுத்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதே முகமை நடத்துற, அதே டிஆர்பி நடத்துற ஆசிரியர் தகுதி தேர்வுலையும் நம்ம என்ன கேட்கிறோம், 40% அல்லது 45%, குறைந்தபட்சம் 50% மதிப்பெண்களை குறைக்கணும், 50% எடுத்தாலே போதும் அப்படின்ற ஒரு நிலைமையை கொண்டு வரணுன்றது தான் நம்முடைய நோக்கம். அதே போல அரசாங்கம் வந்து, அரசாங்கத்தை சார்ந்த கட்சி வந்து தேர்தல் அறிக்கைக்காக நம்ம கிட்ட இருந்து சஜஷன் கேட்டிருக்கிறாங்க. அந்த வெப்சைட் வந்து tnmanifesto.ai அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வெப்சைட் உங்களுக்கு வரும். அதில் போயிட்டு கூட நீங்க என்ன பண்ணலாம், இந்த தகுதி மதிப்பெண்களை குறைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மெசேஜ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மூலயமாவும் மெசேஜ் பண்ணலாம். நீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து எல்லா இடத்துலையும் போட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை எடுத்து கூட நீங்க அந்த தேர்தல் அறிக்கைக்கான சஜஷனா நம்ம அந்த தகுதி மதிப்பெண்களை குறைக்கணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். நம்பிக்கையோட இருப்போம், தகுதி மதிப்பெண்கள் கண்டிப்பாக குறைக்கப்படும். சரி, அதை குறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உடனே செஞ்சிட வேண்டியதானே, ஏன் இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்னு நம்ம கேட்கலாம். நமக்கு இது ஒண்ணுதான் குறிக்கோள், அரசாங்கத்துக்கு நிறைய குறிக்கோள் இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஒரு 3 போராட்டங்கள், பெரிய போராட்டங்கள் வந்து அரசு ஊழியர்கள் நடத்திட்டு இருக்காங்க.
குறிப்பாக இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்ற ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அடுத்து பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க. அடுத்து சத்துணவு ஊழியர்களும் காலமுறை ஊதியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போராடிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா பக்கமும் அரசாங்கத்துக்கு நெருக்கடிகள் இருக்குது. இதுல ஒவ்வொன்றா எப்படி அதை நிறைவேற்றலாம் அப்படின்றத பத்தி அவங்க ஆய்வு செய்யறதுக்கே நேரம் போதாது. நம்ம இங்க உட்காந்துக்கிட்டு ஏதோன்னா சொல்லிடலாம், உடனே செய்யணும் உடனே செய்யணும்னு. அது அதுக்கும் காலம் தேவைப்படுது. இந்த டிலே அதனால தான் ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் 2 வாரங்களுக்குள்ளாக தகுதி மதிப்பெண்கள் குறித்த அரசாணை மற்றும் டெட்டோட ரிசல்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்து டிஆர்பி வெளியிட வேண்டிய ஆனுவல் பிளானரை கூட இன்னும் வெளியிடல. அதுக்கு கூட காரணம் இதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தகுதி மதிப்பெண்கள் குறைப்பு குறித்த விஷயங்கள் அங்கே போயிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த டிஆர்பியோட ஆனுவல் பிளானர் கூட இன்னும் வெளியிடப்படலை. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வாரத்துக்குள்ளாக இந்த ஜனவரிக்குள்ளாக எல்லா விஷயங்களும் நடைபெறும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். அடுத்து இன்னொரு விஷயம், டிஆர்பியோட டென்டேட்டிவ் ஆன்சர் கீழ நிறைய தவறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் எழுதி போட்டிருக்கிறோம். அதை ஆய்வு செய்யறதுக்கு அவங்களுக்கு போதுமான நேரம் இல்லை. ஏன்னா முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான ஆன்சர் கீ மேல அப்ஜெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குது, போயிருக்கு. அதனால கால தாமதம் ஏற்படுது. அதனால இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. நீங்க டெட்ல எவ்வளவு மார்க் எடுப்பீங்க, எவ்வளவு மதிப்பெண்கள் குறைக்கலாம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அவங்க எப்ப ஆனுவல் பிளானர் விட்டாலும் நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. நீங்க இன்னும் டெட்டு பாஸ் பண்ணலாம், கண்டிப்பாக இப்போல இருந்தே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி போங்க. நம்ம வந்து மேத்ஸ் பேசிக்ஸ் வந்து போட்டிருக்கிறோம், ஒரு 2 வீடியோ போட்டிருக்கிறோம். இன்னைக்கு 3வது வீடியோ போட போறோம். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. Thank you, bye bye, take care.